ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு தேங்காய் வச்சு நசுக்கிக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு தேங்காய் நசுக்கினா தான் நம்ம அரைக்கிறதுக்கு நமக்கு சௌரியமாக இருக்கும். அதான் ஃபஸ்ட்டு. அதனால் ஃபஸ்ட்டு தேங்காய் உள்ளே வச்சு நசுக்கிக்கலாம். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, ஏன்னா செஞ்சு பழக்கணும்ல ஃபஸ்ட் டைமு.
பொறுமையா நசுக்கு, கல் வந்துட போகுது. நீ என்னமோ அப்படி நசுக்குற.
நீ ஆசைப்பட்டங்கிறதுக்காக செய்கிறோமா?
நல்லா நசுக்கு.
ம் ம் நசுக்கிறேன் நசுக்கிறேன்.
நசுக்கிட்டியா?
வெயிட் பண்ண வெயிட் பண்ண. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். யாரும் இந்த சேலஞ்செல்லாம் ட்ரை பண்ணாதீங்க.
ஆ, நோய் இல்லாமல் திங்கணும்னா எல்லாம் கஷ்டமாக தான் இருக்கும்.
என்ன பண்ணுறது, பழைய காலத்தில் எப்படி தான் இது பண்ணாங்கன்னு தெரியல.
ஆமாம், பழைய காலத்தில். நீ ரொம்ப புது காலம்தான் போ.
என்னதான் இருந்தாலும் நம்ம பாட்டி அம்மா அவங்க பண்ண அளவுக்கு நம்ம பண்ண முடியாதுல்ல.
அந்த கல்லை உள்ளே இறக்கி விட்டுட்டு அரை.
ம் வெயிட் பண்ண, அரைக்கிறேன்.
அரைக்க தெரியும் தானே?
அரைக்க தெரியாது, நீங்கள் சொல்லிக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் அரைக்கிறோம் பாருங்கள்.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், தேங்காய் மயஞ்சிருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா வெங்காயம், மிளவா, பூண்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கலாம்.
ம்.
லாஸ்ட்டாக தக்காளி போட்டுக்கலாம். இப்போ வந்து தக்காளி போடக்கூடாது, ஏன்னா மையாது. அதனால தான். வாங்க அரைக்கலாம். பெருசாக அரைக்க தெரியுமான்னா இல்லை, அரைக்க தெரியாது, ஏதோ அரைக்கிறேன் பாருங்கள். காலையிலே மிகப்பெரிய டாஸ்க்கு.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், வெங்காயம் மையுது, மிளகா ஃபுல்லாக மஞ்சிருச்சு, வெங்காயம் இன்னும் மைய மாட்டது. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. நீங்களும் ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டுக்காரம்மா சொன்னாங்க அப்படின்னா செஞ்சு கொடுங்க. எங்கள் வீட்டுக்காரம்மா சொன்னாங்க இன்றைக்கி, எனக்கு உரல்ல ஆட்டி கொடுங்க, கொஞ்சம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னாங்க. ஏன்னா எல்லோரும் இப்போ மிக்சி வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் வந்து உரல்லாம் இதெல்லாம் விட்டுட்டாங்கல்ல, என்ன நான் சொல்கிறது. அதனால் சரி ஃபஸ்ட்டு நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு ட்ரை பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ் இதை பாருங்கள், வெங்காயம் பூண்டு மிளகா எல்லாம் மஞ்சிருச்சு. அடுத்து தக்காளி போட்டுக்கலாம். ஆனால் இதுதான் கொஞ்சம் மிகப்பெரிய கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாம் மஞ்சதுக்கப்புறம் இது அரைக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். வாங்க அரைப்போம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், தக்காளி ஓரளவுக்கு மஞ்சிருச்சு. லாஸ்ட் ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் அரைச்சா போதும்னு நினைக்கிறேன். பாருங்கள்
ஆனால் செவுத்தெல்லாம் நார் அடித்து வச்சிருக்கேன், எல்லாம் நான் கழுவணும் இப்போ திருப்பி. இப்படி ஆட்டுவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு அரைக்கிறேன், அது முக்கியம் இல்லையா? செவுத்துல தெரிக்கிறதுனா வந்து பிரச்சனையா? இதெல்லாம் நான் என்ன சொல்கிறது சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோவுக்கு அப்படியே லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் வீடியோஸ் ஷார்ட்ஸ் லைவ் எல்லாத்தையும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? ஃபைனல் ஸ்டேஜ் வரப்போகுது சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் சட்னி அரைச்சி முடிச்சாச்சு. பாருங்கள், வாடுறோம்.
வாரியா?
ம் அள்ள வேண்டிதான். அப்புறம் என்ன பண்ணுறது, வாடுறது அள்ளுறது எல்லாம் அப்படி தான் சொல்லுவாங்க. எனக்கு தெரியாது ஒன்றா சொல்ல. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், சட்னி ஆட்டி முடிச்சாச்சு. இதுக்கு மேலே இட்லி சுட்டு சாப்பிட்ற வேலை தான். ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த சட்னி அரைச்சது எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோவெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.